Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம ஒரு கிராமத்து விருந்து தான் பார்க்க போறோங்க. ஆமாங்க, நான்வெஜ் விருந்துங்க. அதுவும் இந்த நான்வெஜ் விருந்து வந்து முழுக்க முழுக்க ஆண்களாலேயே சமைக்கப்படுதுங்க. இங்க வந்து மட்டன் சிக்கன் எல்லாமே செய்யறாங்க. கெடா வெட்டு விருந்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த விருந்துக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். எங்க சம்மந்தியோட ரிலேஷனுங்க, அதாவது எங்க மாப்பிள்ளைக்கு பெரியப்பா பொண்ணு வீடு, எங்க பொண்ணோட நாத்தனார் வீடு. அங்கதான் நான் வந்திருக்கேன் ரேவதி வீட்டுக்கு. இதுக்கு முன்னாடி நான் வந்து பொங்கல் வீடியோ எல்லாமே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேங்க. பட்டி பொங்கல் வீடியோ எல்லாம் கூட கொடுத்துருக்கேன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு வந்து கெடா வெட்டு விசேஷத்துக்காக வந்திருக்கோம். இந்த கிராமத்து சூழ்நிலை இதையெல்லாம் பார்க்கும்போதே வந்து மனசுக்கு ரொம்ப ரம்மியமா இருக்கு. அவங்க எப்படியெல்லாம் வந்து நான்வெஜ் சமைக்கிறாங்க அப்படிங்கறதையுமே உங்களுக்கு நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
நாங்களும் எங்கள் சம்மந்தி வீடும் காலையில் ஒன்பது மணிக்கு போகும்போதே மட்டன் வறுவல், சிக்கன் வறுவல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. அதனால் இன்றைக்கி நான் நாட்டுக்கோழி தண்ணி குழம்பும் மட்டன் எலும்பு குழம்பும் செய்கிறது தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த சமையலில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால், வந்திருந்த விருந்தினர்களே ஆண்களே சமைச்சது தாங்க ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு.
நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி குழம்பு தாளிக்கிறதுக்கு கடல் எண்ணெய் ஊற்றிருக்கீங்களா?
ஆ, கடலெண்ணெய், கடுகு.
கடுகு போட்டீங்க. இப்போ கடுகு கருவேப்பிலை சேர்த்துட்டீங்க.
ஆமாம்
இப்போ சின்ன வெங்காயம் முழுசாவே சேர்த்துட்டீங்க.
ஆமாங்க.
தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி அளவுக்கு தான் சேர்த்துக்கிட்டாங்க.
விருந்துல பாத்தீங்கன்னா வந்திருக்க சொந்தக்காரங்களே எல்லாருமே சமைக்கிறாங்க. நீங்களே எல்லாம் செஞ்சுக்குவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சொந்த பந்தம் எல்லா வீட்லயுமே. உங்க வீட்டுல ஏதாவது விசேஷம்னாலும் நீங்க
எல்லாரும் எல்லாரும் நான் அவங்க வருவாங்க, எங்கள் வீட்டில் விசேஷம்னா அவங்க வருவாங்க, அவங்க வீட்டில் விசேஷம்னா நாங்கள் ஆ பரிமாறிக்கிறதுங்க.
ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி போய் செஞ்சுக்குவீங்க.
இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா பூண்டு பேஸ்ட்டு தனியாக, இஞ்சி பேஸ்ட்டு தனியாக அரைச்சி வச்சதை சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறாங்க.
இப்போ உங்க வீடுகள்ல எல்லாம் ஏதாவது விசேஷம்னா ஆளே விட மாட்டீங்க, நீங்களே செஞ்சிருவீங்க.
நாங்கள் விடுறது இல்லைங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சூப்பருங்க. எத்தனை பேர் வரைக்கும் விருந்து ரெடி பண்ணுவீங்க?
ஒரு நூறு பேர்த்து வரைக்கும் பண்ணலாங்க.
நூறு பேர் வரைக்கும்.
ஆ
ஆ சரிங்க. இப்ப நாட்டுக்கோழி சுத்தம் பண்ணது இதுல சேர்த்தாச்சுங்க. நாட்டுக்கோழிலாம் வேணும்னா இங்க தோட்டத்திலேயே புடிச்சுக்கலாம். என்னங்க, கோழி வளர்க்கறதுனால இங்கேயே எடுத்து நம்ம இங்கேயே சுத்தம் பண்ணிக்கலாம்.
ஆ எடுத்துக்கலாங்க, இங்கேயே எடுத்துக்கிறது. ஆமாங்க
கிராமத்துல இருந்தா இது ஒரு சௌகரியம் இல்லைங்களா? இப்ப வேகறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊத்திருக்கீங்க.
ஆமாங்க.
எதுண்ணா கோழிக்காண்ணா?
அரைச்சி ஆ
கோழிக்கா?
இப்ப அரைச்சி வச்ச மசாலா சேர்க்குறீங்க இல்லையா?
நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழி. ஆமாங்க.
இது வெங்காயம் கறி குழம்பு தூள் போட்டு வணக்கி அரைச்சிருக்குது.
ஆ வணக்கி அப்படியே.
இப்போ கோழி குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்தாச்சுங்க.
குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துறீங்க.
உப்பு உப்பு ம்
வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாங்க.
தண்ணி.
நாட்டுக்கோழி குழம்பெல்லாம் தண்ணி சாராக வச்சா தான் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறாங்க.
இப்போ கோழி குழம்புக்கு எல்லாமே ஊற்றியாச்சுங்க.
ஆமாங்க.
இதில் கடைசியாக தேங்காய் சோம்பு மட்டும் அரைச்சி ஊற்றுவீங்களா?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, அவ்வளோதான்.
தேங்காயை ஊற்ற மாட்டீங்க.
சோம்பும் இல்லை, எல்லாம் அதில் அதான் தண்ணி குழம்பு ரசம் மாதிரி இருக்கும்.
நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, கிராமத்து டைப் குழம்பு, ரசம் மாதிரி ரஸ் நாட்டுக்கோழி குழம்பு.
ரசம் மாதிரி இருக்கும். ரசம் மாதிரி ரசம் ஒன்று தான், நாட்டு கோழி குழம்பு ஒன்று தான். டேஸ்ட் அருமையாக
சாப்பிட்றேன்.
இது மூடி போட்டுடலாங்களா?
போட்டுருங்க.
இது வேகட்டுங்க, பார்க்கலாம்.
நாங்கள் காலையில் ஒன்பது மணிக்கு முன்னாடியே வந்துட்டோங்க. நாங்கள் வரும்போதே மட்டன் வறுவல், சிக்கன் வறுவல் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. நான் வந்ததுக்கப்புறம் நாட்டுக்கோழி குழம்பும் எலும்பு குழம்பும் தான் தாளித்து விட்டாங்க. அது ரெண்டையும் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுக்குறேங்க. பாருங்கள், அப்படியே கிராமத்து சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு கெடா வெட்டு விருந்துக்கு போயிட்டு அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது விருந்துக்கு வந்திருந்த ஆண்கள் மட்டுமே சமையல் பண்ணாங்க. அப்புறம் எல்லாருமே வந்து உட்காந்து பேசிட்டு மேவேலை எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. சமையல் பண்ணுற பக்கம் பாருங்கள், பெண்கள் யாருமே போகலை. அங்கே விருந்துக்கு வந்திருந்த அவங்களே தான் எல்லாமே செஞ்சாங்க.
ஒரு அரை மணி நேரம் நாட்டுக்கோழி குழம்பு கொதிச்சிருச்சு இல்லைங்களா? நேரம் கறி வெந்திருக்கும்.
ஆ வந்துருக்குங்க.
கரண்டி போட்டு நல்லா கலந்து விட்டு பார்த்ததுலையே சிக்கன் வெந்துருச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்படியே வாசம் ஜம்முன்னு இருந்துச்சுங்க.
நாட்டுக்கோழி குழம்பு ரெடி பண்ணிட்டீங்க. அடுத்து மட்டன் குழம்பு தாளிக்க போறீங்க இல்லைங்களா?
மட்டன்ல எலும்பு எலும்பு குழம்பு
எலும்பு குழம்பு எலும்பு குழம்பு இப்போ எலும்பு குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் கடலை எண்ணெய் தானுங்க விட்டுக்கிறோம்.
ஊற்றி கடலை க கடலை எண்ணெய்.
கடலை எண்ணெய்
ஆ போது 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 போது.
நம்ம பாரம்பரியம் மாறாம கடுகு தான் போட்டு தாளிக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம், க க கடுகு தான்.
எலும்பு குழம்புக்கும் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டாங்க. கூடவே சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையவே சேர்த்துட்டாங்க. அப்புறமா தக்காளி இதுக்குமே ஜாஸ்தியாக போடல. ஒரு கெடா கறிக்கு இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு தக்காளி தான் போட்டாங்க. தக்காளி எல்லாமே அதிகமாக சேர்த்துலிங்க. அப்புறம் இதுக்கும் இஞ்சி தனியாக பூண்டு தனியாக பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தாங்க. அது தேவையான அளவுக்கு இப்போ சேர்த்துட்டாங்க. நல்லா இப்போ கலந்து விடுறாங்க. இப்போது சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற எலும்பு கறியை இதில் சேர்த்தாச்சுங்க. ஒரு ரெண்டு மூணு கிலோ கறி இருக்குங்க. இப்போ அதை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிறாங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ தேவையான உப்பு இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாங்க. அப்புறம் எலும்பு குழம்புக்குமே இந்த மாதிரி மிளகாத்தூள், அதாவது மிளகாத்தூள்னால் கறிக்குழம்பு மொளகுடின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், அது போட்டு அரைச்சி வச்சுருப்பாங்க. வெங்காயத்தை வதக்கிட்டு அதோட கூடவே சேர்த்து ஆட்டிடுவாங்க. செக்கில் போட்டு நல்லா ஆட்டிட்டு இப்போ அதை வந்து சேர்த்துக்கிட்டாங்க. தேவையான அளவு சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா அதை வதங்கினதுக்கப்புறமா தேவையான தண்ணியும் சேர்த்துக்கிட்டாங்க. கூடவே கொஞ்சம் மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டாங்க, குழம்பு அதிகமாக வைக்கிறதுனால. அப்புறம் தனி மிளகாத்தூளும் வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அந்த கறிக்குழம்பு மிளகாத்தூளே இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் கறிக்குழம்பு மிளகுடியே இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டாங்க. இப்போது தேவையான தண்ணி இதில் விட்டுக்கிறாங்க. இதுவுமே வந்து நல்ல தண்ணி குழம்பாக தான் செய்கிறாங்க. அதனால் வந்து தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டாங்க.
மட்டன் இஞ்சி பூண்டெல்லாம் பேஸ்ட்லாம் போட்டு நல்லா வதங்கிருச்சுங்க.
நான் போட்டு
மிளகு அரைச்சி ஊற்றிட்டோம், தேவையான தூள்லாம் போட்டோம்.
ஊற்றியாச்சு, போட்டோம்.
இப்போ இது நல்லா கொதி, தண்ணியும் நிறையா ஊற்றிட்டோம் கறி வேகிறதுக்கு.
ஆமாங்க. ஆ
இப்போ இது நல்லா வந்ததுக்கப்புறம் தேங்காய் ஊற்றுவீங்களா?
தேங்காய் தேங்காய் ஊற்றுறது இல்லைங்க.
தேங்காயே கிடையாது, தேங்காய்க்கு நோ.
தேங்காயே கிடையாது. வச்சு சாப்பிட்ற மாதிரி தேங்காய் வேணும்.
கிராமத்து குழம்பு இப்படி தான் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம்.
இங்கே தண்ணி கறி போட்டாச்சு.
இந்த குழம்புக்கு தேவையான எல்லாமே போட்டாச்சுங்க.
மூடி எடுத்து மூடி
இடையில கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
ரெடி ஏ இறக்கிடலாம்.
இப்போ இதை மூடி வச்சிடலாம். வேகட்டும், கறி வேகட்டும். இப்போ அதை வந்து கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிடலாங்க.
மல்லித்தலை போடு.
நான்
பார்த்தாலும் தெரியுங்க, வந்துருச்சுங்க.
பார்த்து இது வெந்துருச்சு, நீ இறக்கிடலாம் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆமாம், சரி தெரியுது.
வெந்துருச்சுங்கிறது தெரியும், கண்ணில் பார்க்கும்போதே தெரியுது இல்லைங்களா?
ஆ
இப்போ நாட்டுக்கோழி குழம்பு ரெடி.
ரெடி.
இந்த நாட்டுக்கோழி குழம்புக்கு அடுப்புலேருந்து இறக்குனதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லெண்ணெய் விடணும்னு சொல்லி விடுறாங்க.
நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா நான் சளி எல்லாம் நல்லா சரியாயிருங்க. உடம்பு வலி, சளி.
சரி, ஆ நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கி வச்சு
இந்த
நல்லெண்ணெய் ஊற்றி பெப்பர் போட்டு
ஆ
ஒரு ரெண்டு கிளாஸ் குடிக்கணுங்க.
நல்லெண்ணெய் ஊற்றி பெப்பர் போட்டியா? பெப்பர் போட்டியா? இது முக்கால் மணி நேரம் வந்தால் சரியா இருக்குங்க.
சரிங்க, எல்லாம் ஊற்றி கலக்கி மூடி போட்டாச்சு.
போட்டாச்சு, முக்கால் மணி நேரம் வந்தால் சரியா.
முக்கால் மணி நேரம் ஆகும் அந்த எலும்பெல்லாம் வேகிறதுக்கு.
ஆமாங்க.
முக்கால் மணி நேரம் ஆகும் அப்படின்னாலும் பக்கத்துலேயே உட்காந்து பொறுப்பாக குழம்ப பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் சம்மந்தி தோட்டத்துலேருந்து கொஞ்சம் கருவேப்பிலை கொண்டு வந்து எங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்காக இப்போ எல்லாம் சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க.
இப்போ குழம்பு தாளிச்சு விட்டு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க.
ஆ, நீ அதெல்லாம் ரெடி ஆச்சுங்க, இறக்கலாம்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்களா? கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க.
நல்லா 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 இருந்துருச்சு.
எலும்பு போட்டால் தண்ணி குழம்பு ரெடிங்க.
ரெடி, எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்களா? சரிங்க. ரேவதி, நான்வெஜ் சமையல் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு.
என்னங்க அத்தை?
வெஜிடேரியன் என்ன பண்ணுறீங்க?
காளான் பிரியாணி முடிஞ்சிருச்சுங்க அத்தை.
ஆ சரி
காளான் ஃப்ரை இனிமேல் தான் பண்ணணும்.
சரி, ரசம்லாம் முடிஞ்சிருச்சு.
ரசம் எல்லாம் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுங்க. டீ குடிக்கிறீங்களாங்க அத்தை?
இல்லை கண்ணு, வேண்டாம்.
மட்டன் குழம்பு தேங்காய் ஊற்றாம வச்சிருக்காங்க, கொஞ்சம் டேஸ்ட் பாருங்க வந்து.
ஆ சரிடா, தண்ணி குழம்பு சூப்பராக இருக்கும்ல.
ஆ ஆமாங்க அத்தை.
இப்போது எலும்பு குழம்பும் அடுப்புலேருந்து இறக்குனதுக்கப்புறமா இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டாங்க. இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. எலும்பு குழம்பு ஒரு பக்கம், அப்புறம் நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு அது ஒரு பக்கங்க. அப்புறம் வந்து மட்டன் வறுவல், சிக்கன் வறுவல் இது எல்லாமே தனித்தனியாக மூடி போட்டு இந்த மாதிரி ரொம்ப சுத்தமாக வச்சுருந்தாங்க. இப்போ வந்து மஷ்ரூம் பிரியாணியும் ரேவதி ரெடி பண்ணிட்டாங்க. ரேவதி சொன்ன மாதிரி மட்டன் தண்ணி குழம்பு, தேங்காய் ஊற்றாத குழம்பு எனக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அருமையாக இருந்துச்சுங்க. எல்லோரும் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கங்கே மரத்து நிழலில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ரேவதி பையன், குட்டி பையன் கொஞ்சம் பொழுது போகாமல் அங்கேயும் இங்கேயும் அப்படியே சுற்றிட்டுருக்காரு. அப்புறம் என்ன இருந்தாலும் கிராமம் கிராமந்தாங்க பாருங்கள். இப்போ சாதம் வைக்கிறதுக்கு அரிசி களையிறது கூட அவங்க தான் எல்லாமே பண்ணுறாங்க. இதுக்கடையில் எங்கள் சம்மந்தி ஜாதிப்பூ பறிச்சுட்டு வந்தாங்க, அதை எடுத்து வைக்கிறாங்க. பொறுப்பாக நாங்கள் ரெண்டு பேர் உட்காந்து அதை கட்டிகிட்டு இருந்தோம். இதெல்லாம் கட்டி முடிச்சுட்டு பார்க்கும்போது மணி பன்னெண்டு தான் ஆச்சுங்க. நல்லா ஒரு தூக்கமே தூங்கிட்டேன். இப்போ தான் எங்கள் பொண்ணு வந்திருக்காங்க. எங்கள் பொண்ணு நான் எங்கே போனாலுமே இப்போல்லாம் வந்து எங்களோட பொடி வெரைட்டிஸ் தான் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ பூவெல்லாம் கட்டி முடிச்சிட்டோங்க. பாருங்கள், செடி பூவே ஒரு தனி அழகு தான் இல்லைங்களா? எங்களுக்கு ஊருக்கு கொடுத்து விட்றதுக்காக தான் ரேவதியும் அவங்க சித்தி, அதாவது எங்கள் சம்மந்தியும் போய் பூவை பறிச்சுட்டு வந்து இப்போ கட்டிட்டோங்க. இதுக்கடையில் சாதமும் வெந்துருச்சுங்க. அப்படியே தம்லேயே போட்டு இறக்கிட்டாங்க. நம்ம பிரியாணி மற்ற கிளர் சாதம்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தம்லேயே போட்டு வடிக்காமல் இறக்கிட்டாங்க. எல்லாருமா இப்போ கொஞ்ச நேரம் மரத்தடியில் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சாப்பிட்டோங்க. சாப்பிட்றதுமே எல்லாருமே வந்து நாங்கள் பாக்குமட்டை தட்டு வச்சுருந்தாங்க, அதில் போட்டு எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டோம். இவங்க தாங்க ரேவதி மாமியார். அவங்களால முடிஞ்ச வேலையை அவங்களும் சளைக்காமல் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. எல்லாம் பரிமாறுறதுக்கும் இந்த மாதிரி இப்போ பக்கெட்டில் எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ ரைஸும் இந்த மாதிரி பேசனில் எடுத்து போடுறாங்க. தயிர் சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ கெட்டியாக இருந்துச்சு பாருங்கள். நம்ம வந்து கிராமத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி தயிர் பார்க்க முடியும், அது எருமை தயிருங்க. இப்போ ஜென்ஸ்லாம் எல்லாருமே வந்து டேபிள் சேர் போட்டு அங்கே சாப்பிட ஆரம்பித்தாங்க. அப்புறம் அங்கேருந்த லேடிஸ்லாம் எல்லாமே பாக்கு மட்டை தட்டில் போட்டுக்கிட்டாங்க. இதுக்கடையில் எங்கள் மாப்பிள்ளையும் வந்திருந்தார். எல்லோரும் சாப்பிட்டுட்ருக்காங்க. அங்கங்கே அங்கங்கே எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டோங்க. நானுமே வந்து இந்த மாதிரி உட்காந்து சாப்பிட்டப்ப ரேவதி எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. இந்த சூழ்நிலையில் சாப்பிட்றது சொல்லவே வேணாங்க.
டேஸ்ட்டெல்லாம் எப்படி இருக்குதுங்க அத்தை?
டேஸ்ட்லாம் சூப்பரா இருக்கு ரேவதி.
சரிங்க அத்தை.
எல்லாம் சமைச்சதுல இருந்து பரிமாறுற வரைக்கும் எல்லாருமே வந்து இங்க ஜென்ட்ஸ் தான், அதுதான் ஹைலைட்டு. அதுவும் நீங்க இந்த பஃபே சிஸ்டம் அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப ஹைலைட்டு. இந்த தோட்டத்து சூழ்நிலையில இந்த மாதிரி சேர்ல உட்காந்துக்கிட்டு நல்லா ஹாயா சாப்பிட்றது, அதுவும் எல்லாமே டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கு ரேவதி, ரொம்ப நல்லா இருக்குப்பா.
சரிங்க அத்தை, சந்தோஷம் சந்தோஷங்க அத்தை.
விருந்துக்கு வந்திருந்த ஜென்ட்ஸ் வந்து சமையல் மட்டும் இல்லைங்க, பரிமாறினதுமே எல்லாமே பரிமாறினாங்க. இப்போ எங்கள் மாப்பிள்ளையுமே பாருங்கள், பரிமாறுறதுக்காக எல்லாமே எடுத்துகிட்ருக்காங்க. கிராமத்தில் தாங்க நம்ம இதையெல்லாம் பார்க்க முடியும். ரேவதி பையன் நிகிதன் மட்டும் உள்ளே வந்து உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டுட்ருக்காரு. நிகிதன் தான் எங்களை வந்து தோட்டத்தையெல்லாம் சுற்றி காட்டி, அப்புறம் வந்து அவங்க கிணறு இருந்த இடம் எல்லாத்தையுமே சுற்றி காட்டினார். இந்த மாதிரி தாங்க நாங்கள் ரேவதி அவங்க வீட்டுக்கு போயிட்டு தோட்டம்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து காய் கருவேப்பிலை எல்லாமே நிறைய எங்களுக்கு கொடுத்து அனுப்பினாங்க. இந்த மாதிரி நாங்கள் கிடா வெட்டு விருந்து சாப்பிட்டுட்டு அன்றைக்கி கிராமத்தில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குங்க. டவுனில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கும் இந்த மாதிரி கிராமத்து சூழ்நிலையெல்லாம் பிடிக்குமா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.